G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கிராம ஊராட்சி செயலுக்கான கிராம செழுமை வளமை திட்ட பயிற்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் சோளிங்கர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், கிராம ஊராட்சி செயலர்களுக்கான கிராம செழுமை வளமை திட்ட பயிற்சி தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க வட்டார மேலாளர் டெல்லி ராணி தலைமையில் நடைபெற்றது. இப்பயிற்சியை ஒன்றிய குழு பெருந்தலைவர் கலைக்குமார் துவக்கி வைத்தார். மாவட்ட வள பயிற்றுனர் பபிதா அவர்கள் பயிற்சி அளித்தார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணன், பாஸ்கர், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், கிராம ஊராட்சி செயலாளர் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். இப்பயிற்சியில் கிராம வளங்களை உருவாக்குதல், கிராம பஞ்சாயத்துக்கு வருவாய் உருவாக்குதல், நீர்நிலைகளை உருவாக்குதல், சிறுகாடுகள் உருவாக்குதல், கிராம ஊராட்சிக்கு நிலையான வருவாய் பெருக்குதல் போன்ற திட்டம் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சிக்கு உண்டான ஏற்பாடுகளை வட்டார ஒருங்கிணைப்பாளர் பாரதி ஏற்பாடு செய்திருந்தார்.
இனிமேல் 300 ரூபாய் சம்பளத்துலேருந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். எங்களுக்கு எத்தனை ஒரு ஊராட்சி செயலாளர் ஏன்னா அவருக்கு எல்லாருமே சம்பளம். இவ்வளோ பலருக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். வேலை சம்பளம்.